எல்லாருக்கும் நமஸ்காரம். பதஞ்சலி முனிவருடைய யோக சூத்திரத்தில் வந்து ஒரு சூத்திரம் ரெண்டு பை பதினஞ்சு, ரெண்டாவது அத்தியாயம். ரெண்டாவது அத்தியாயம் வந்து சாதனா பாதக. சாதனா பாத பாதத்தில் வந்து பதினஞ்சாவது சூத்திரம் வந்து ஒரு அருமையான சூத்திரம் பாருங்கள். ஒரு யோகியுடைய பார்வையில் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயமும் துக்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூத்திரம். பரிணாம தாப சன்ஸ்கார துக்கைர் குணவிருத்தி விரோதாச்ச துக்கமேவ சர்வம் விவேகினஹ. விவேகினஹனா வந்து யோகி, ரிஷி, முனி, தபஸ்விகள். தபஸ்விகளுடைய பார்வையில் சர்வம் துக்கமேவ, எல்லாமே துக்கம். என்ன துக்கம்? பரிணாம தாப சன்ஸ்கார, மூன்று மெயின் துக்கம். அதை தவிர நாலாவது வார்த்தை என்னன்னா குணவிருத்தி விரோதாச்ச. பரிணாம தாப சன்ஸ்கார துக்கைர் குணவிருத்தி விரோதாச்ச துக்கமேவ. பணினி அஷ்டாத்தியாயில வந்து சன்ஸ்கிரிட் கிராமரில் வந்து ஒரு சூத்திரம் சொல்லுவார் பணினி முனிவர். ஒரு யோகி வந்து சூத்திரம் எழுதும்போது வேஸ்ட் பண்ண மாட்டார் வார்த்தையை. ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா ஆயிட்டாலும் வந்து அவர் சங் சங்கடப்படுவார், ஓஹோ எக்ஸ்ட்ரா எழுதிட்டோமோ, இன்னும் சுருக்கிடலாமா இன்னும் சுருக்கிடலாமான்னு. ஸோ யோகிகள் சூத்திரம் எழுதும்பொழுது ரொம்ப சுருக்கமாக எழுதுவாங்க, பெரிய விஷயத்த ரொம்ப சுரு சுருக்கிடுவாங்க. இந்த சூத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வா ரெண்டு ரெண்டு தடவை துக்கம்ங்கிற வார்த்தை வரும். பரிணாம தாப சன்ஸ்கார துக்கைர், இங்கே ஒரு துக்கம். குணவிருத்தி விரோதாச்ச துக்கம் ஏவ சர்வம் விவேகினக. ரெண்டு தடவை துக்கங்கிற வார்த்தை வந்திருக்கு. மேபி ஒரு தடவை கூட போட்டிருக்கலாம், பட் ரெண்டு தடவை துக்கம் போடுறதுக்கான ஒரு உள்ளுக்குள்ள தாத்பரியமும் இருக்குது. இது இந்த சூத்திரத்தை வந்து நான் இன்னும் முழுசாக படிக்கல. இந்த சூத்திரத்தை வந்து ஒரு நாளாக அத்தியானம் பண்ணிட்டுருக்கேன். வெறும்னு அந்த பரிணாம துக்கத்தில் மட்டுமே நான் காலம் இன்னைக்கு காலம்பரிலேருந்து இப்போ வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் இந்த பரிணாம துக்கத்தை நான் அனலைஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன் எப்படி அனலைஸ் பண்ணுறேன்னா வியாச பாஷை மூலமாக. வியாச பாஷைனா பாஷ்யம் மூலமாக. வியாசர் வந்து நான் சொன்ன மாதிரி யோகிகள் வந்து அவங்களுடைய வார்த்தையை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. வியாசர் வந்து இந்த பரிணாம துக்கத்திற்கு எட்டு லைன் எழுதியிருக்காரு. அந்த எட்டு லைனில் ஒவ்வொரு வார்த்தையும் வந்து ஒரு இடி மாதிரி எழுதியிருக்காரு. ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு இடி. ஸோ இந்த எட்டு லைனை நான் வந்து எதற்காக இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா எனக்காக. ஆக்சுவலாக உண்மையிலேயே சொல்லப்போனால் இந்த வீடியோ நிறையா வீடியோஸ் நான் எனக்காக தான் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் ஒரு வீடியோ பண்ணும்பொழுது என்ன மாதிரி இருக்கிற உங்களுக்கு சில பேருக்கு வந்து யூஸ் ஆகுங்கிற ஒரு நம்பிக்கை. என்ன மாதிரினா தேடுதலில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து நிறையா சூத்திரங்கள் பிடிக்கும், சீக்ரெட்ஸ் பிடிக்கும், டெப்த்து பிடிக்கும், துக்கத்தை பற்றி ஆராயணும், வேதத்தை பற்றி ஆராயணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். அந்த நோக்கத்தில் தான் நான் வீடியோ பண்ணுறேன். இந்த வீடியோ எப்படி ஃபைனலாக ஃபார்ம் ஆகும்னு தெரியாது.
இது ஒரு முயற்சி தான். ஏன்னா நான் என்ன நான் புரிஞ்சுட்ட விஷயம் வந்து அதை சொல்ல முடியுமாங்கிறது ஒரு டவுட்டு, பட் இருந்தாலும் முயற்சிக்கிறேன். சர்வஸ்யாயம் ராகா அனுவித்தேத்தனா சேத்தனா சாதனாதீனஹ சுகானுபவ இதி தத்ராஸ்தி ராகஜக கர்மாஷயஹ. இது முதல் சென்டென்ஸு. கர்மாஷயனா என்ன அர்த்தம்னா கர்மத்தின் சமூகம், கலெக்ஷன் ஆஃப் கர்மாஸ். நம்ம ஒவ்வொரு கர்மம் செய்கிறோம் பாருங்களேன், ஒரு கர்மம் செஞ்சால் அந்த கர்மத்திற்கான பலன் வந்து சஞ்சித கர்மமாக மாறிடும். இப்போ நான் இந்த ஜென்மத்தில் செய்கிற கர்மங்கள் வந்து நான் மரணிக்கும் பொழுது என்னுடைய பேலன்ஸ் இருக்கிற கர்மாவோட சேர்ந்துடும். அது பேர் தான் கர்மாஷய. கர்மாஷய ராகஜக. ராகம், ராகம்னா தமிழில் என்ன சொல்கிறேன்னா ஆசை, இச்சை, டிசைர். இங்கிலீஷில் டிசைர் சொல்லலாம், தமிழில் வந்து ஆசைன்னு சொல்லலாம். ஆசைங்கிறது வந்து ஒரு லைட்டான வேர்டு. ராகாங்கிறது, ராக அப்படிங்கிறது வந்து ஒரு டெப்த் வேர்டு. சான்ஸ்கிரிட்டில் ராகுங்கிறது ரொம்ப டெப்த்து, ஆசைன்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ எந்த ஒரு கர்மத்தையும் நான் செய்யும்பொழுது அதற்கான அடிப்படை வந்து ஆசையாக இருந்தால் அந்த ஆசைக்கான கர்மாசய, அந்த அந்த ஆசைக்கான பலனை நான் அனுபவிச்சே தீரணும். அந்த ஆசை அடிப்படையாக இருக்கிறதுனால அந்த பலன் வந்து என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் சேர்ந்துடும், என்னுடைய கர்மா அக்கௌண்ட்டில் சேர்ந்துடும். வேதத்துடைய ஒரு கான்செப்ட் என்னென்னா, குருவன்னேவேஹ கர்மாணி ஜிஜி விஷே சதங் சமாக ஏவம் துவயி நானியத்தேதோ அஸ்தி ந கர்ம லிப்பியத்தே நரேன்னு வரும். நான் கர்ம லிப்பியத்தே நரேனா கர்மத்திலிருந்து நீ எப்படி தப்பிக்க முடியும்னா, இறைவன் சொல்கிறாரு குருவன்னேவேஹ கர்மாணி, இந்த உலகத்தில் வாழும்பொழுது வைதீக சுபகர்மங்களை செய். வைதீக சுபகர்மங்களை செய்யறதுக்கு செய் அப்படிங்கிறதுக்கு உள்ள ஒரு சீக்ரெட் இருக்குது. என்ன சீக்ரெட்னா, அந்த கர்மத்தின் அடிப்படையில் ஆசை இருக்கக்கூடாது. ஆசைனா வந்து இச்சை, நிஷ்காம் பாவனா இருக்கணும். சகாம் பாவனானா எதிர்பார்த்து செய்யக்கூடாது. ஆசை ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து செய்யாமல் இருந்தால் நீ செய்யக்கூடிய கர்மத்திற்கான பலன் கிடைக்காது. அப்படி செய்யக்கூடிய கர்மத்திற்கான பலன் கிடைக்கலைன்னா ஒரு நாள் கண்டிப்பாக உனக்கு மோட்சம் அடைந்து விடுவாய் நீ. இது ஒரு இது ஒரு லாஜிக்கு. இன்னொரு லாஜிக் என்னென்னா, செய்யக்கூடிய கர்மத்தின் அடிப்படை ஆசையாக இருந்தால் அதற்கான பலன், நீ செய்கிற காரியம் நல்ல காரியமாக இருந்தாலும், நீ செய்கிற ஹோமம் நல்ல விஷயம், ஹோமம்ங்கிறது வேதிக சுபகர்மம் தான். ஆனால் நான் ஹோமம் ஏன் செய்கிறேன்னா ஒரு ஆசைக்காக செய்கிறேன், அதுலேருந்து ஒரு எதிர்பார்க்கிற ஒரு விஷயத்த. அப்போ அந்த ஆசை வந்து எனக்கு புண்ணியமாக மாறி எனக்கு திருப்பியும் நான் உடல் எடுத்து அந்த புண்ணியத்தை நான் அனுபவிச்சே ஆகணும். திருப்பியும் நான் உடல் எடுத்தேன்னா திருப்பியும் எனக்கு ஆசை, பாசம், மோகம், மூடம் இதெல்லாம் வரும். அப்போ நான் தப்பு பண்ணுவேன், இல்லை ரைட்டும் பண்ணுவேன். ரைட்டு தப்பு ரைட்டு தப்புக்குள்ளே நான் மாட்டிப்பேன். தப்பு ஜாஸ்தி பண்ண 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 நான் வந்து அந்த ஆசையில் மாட்டின்றுவேன். ஸோ அதனால் வந்து ஒரு கே கர்மாஷய, அந்த கர்மா அக்கௌண்ட்டு பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து பணம் ஏறாமல் இருக்கிறது, கர்மா ஏறாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா ஆசை, மோகம், துவேஷம், அவித்யா இல்லாமல் பண்ணும்.
பஞ்ச கிளேசங்கள், கிளேசங்கள் இல்லை என்றால் ஒரு ஒரு கர்மா செய்யும் பொழுது கிளேசம் இல்லை என்றால் அந்த கர்மாவிற்கான பலன் கிடைக்காது. இதான் வந்து சதி மூலேன்னு ஒரு ஒரு சூத்திரம் வரும். எந்த கர்மத்தின் மூலத்தில் அவித்யா இல்லையோ, கிளேசம் இல்லையோ, அந்த கர்மத்திற்கான பலன் இறைவன் கொடுக்க மாட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த கர்மத்திற்கு பலன் இல்லைன்னா மோட்சம் அடைந்து விடுவோம். ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மா அதே மாதிரி பூர்வ ஜென்மத்தில் நான் கர்மம் செய்கிறேன் பாருங்க, நான் பூர்வ ஜென்மத்தில் கர்மம் செஞ்சனால்தான் இப்போ பிறந்திருக்கேன். இப்போ வந்து என்னுடைய கிளேசம் விட்டு போயிடுத்துனா, இப்போ வந்து ஒரு மனுஷனுடைய அவித்யா விட்டு போயிடுத்துனாலும் அந்த கர்மம், பூர்வ ஜென்மத்துடைய கர்மம் வந்து இப்போ பலன் அளிக்க முடியாது. ஏன்னா இப்போ எனக்கு அவித்யா இல்லை. அதனால தான் வந்து இந்த ஜென்மம் உன் கையில் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க யோகிகள். இந்த ஜென்மம் வரம். ஏன் வரம்னா, இந்த ஜென்மத்தில் நீ அவித்யாவை வென்று விட்டாய் என்றால் உன்னுடைய பேலன்ஸ் இருக்கிற கர்மா வந்து ஆக்ட் பண்ண முடியாது. ஸோ இது ரொம்ப ஒரு கர்மாசயங்கிற வார்த்தை மட்டுமே ரொம்ப டெப்தான வார்த்தை. ஸோ என்ன சொல்கிறாரு? சர்வஸ்யா சர்வஸ்யாயம் ராகா அனுவித்த சேத்தனா அச்சேதனா. ஸோ நம்ம வாழ்க்கையில் வந்து சுகம், ஆசை, சுகம் ரெண்டு வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. சுகத்தை நம்ம எப்படி அனுபவிக்கிறோம்? சேத்தன பொருள், அச்சேத்தன பொருள் மூலமாக. சேத்தன பொருள்னா இப்போ நான் ஒரு மேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு மேனுக்கான சேத்தன பொருள் என்ன? அவளுடைய விமன், ஒய்ஃப். ஒய்ஃப் வந்து சேத்தன பொருள். அதே மாதிரி பசங்க, அம்மா அப்பா, மாமனார் மாமியார், நெய்பர்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, யார்கிட்ட நான் க்ளோஸாக இன்ட்ராக்ட் பண்ணுறேனோ இவங்கெல்லாம் சேத்தன பொருள். அதே மாதிரி அச்சேத்தன பொருள். அச்சேத்தன பொருள்னால் எந்தெந்த ஜட பதார்த்தத்தோடு நான் க்ளோஸாக இன்ட்ராக்ஷன்ஸ் பண்ணுறேனோ, க்ளோஸாக நான் கன்சியூம் பண்ணுறேனோ. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மொபைலில் வந்து வீடியோ பண்ணுறேன். மொபைலில் நான் டெய்லி ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு தூங்குற டைமை தவிர எல்லா டைம்லையும் நான் மொபைல் மொபைல் வச்சுப்பேன் கையில். ஸோ மொபைல் வந்து அச்சேத்தன பொருள், ஆனால் எனக்கு ரொம்ப க்ளோஸ், அது எனக்கு சுகம் கொடுக்கறது. மற்ற சேத்தன பொருளும் எனக்கு சுகம் கொடுக்கறது, இதுவும் எனக்கு சுகம் கொடுக்கறது. அப்புறம் சாப்பாடு சாப்பிட்றோம். நிறைய பேர், சில பேருக்கு இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க, பொறுமையாக அனுபவித்து ருசித்து ரசித்து சாப்பிடுவாங்க. சாப்பாடு மேலே இன்ட்ரெஸ்ட்டு. சில பேருக்கு வேறு வேறு பதார்த்தங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட், சில பேருக்கு ஜிம்மில் இன்ட்ரெஸ்ட், சில பேருக்கு பாடி பில்டிங்கில் இன்ட்ரெஸ்ட்டு. அவங்களுக்கு பாடி பில்ட் பண்ணால் சுகம் கிடைக்கும், ரன்னிங் போனால் சுகம் கிடைக்கும். ஸோ என்ன சொல்கிறாருன்னா, எந்த சுகத்தின் அடிப்படை ராகம், ஆசை. ராகம் ராகம்ங்கிற வார்த்தை வந்து சான்ஸ்கிரிட்டு, ஆசைங்கிறது தமிழில் நான் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். எந்த ஒரு விஷயமும் ஆசையின் ஆசையை அனுபவிக்கணுங்கிறதுக்காக, அந்த சுகத்தை அடையணுங்கிறதுக்காக நீ சேத்தன அச்சேத்தன பொருள் மூலமாக உனக்கு கிடைக்கிறதோ அந்த பொருள், அந்த கர்மத்திற்கு கர்மாசய கச அந்த கர்மத்திற்கான பலன் கிடைச்சே தீரும். ஸோ யோகிகள் என்ன பண்ணுவாங்க, ஒரு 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 கர்மத்திற்கான பலன் கிடைக்கும்னா அந்த யோகிக்கு அது துக்கமாக தெரியும். அது சுப கர்மகமாக கர்மமாக இருந்தாலும் சரி, அந்த கர்மத்திற்கான பலன் கிடைக்கும்னா அவங்களுக்கு அது துக்கமாக தெரியும். ஏன்னா அந்த பலன் கிடைக்கிறதுக்காக திருப்பியும் நம்ம ஹியூமன் பாடி எடுத்தாகணும்.
ஏன்னா அந்த கர்மத்தின் அடிப்படை என்ன? ஆசை. எனக்கு வந்து என்னுடைய மனைவி, மகள், மகன், அம்மா, அப்பா இவங்க மூலமாக நான் சுகம் அனுபவிக்கிறேன். இவங்க மூலமாக நம்ம சுகம், எல்லாருமே சுகம் அனுபவிப்போம். நம்மளுடைய க்ளோஸ் ரிலேஷன்ஸ் இருந்தால் நமக்கு சுகம்தான். ஆனால் அவங்களோட நம்ம இன்ட்ராக்ஷன் பண்ணும்பொழுது நம்ம ஒரு எதிர்பார்ப்பு வச்சுருப்போம் அந்த அந்த ரிலேஷனில். அதுதான் வந்து ராகா மாறிடுது, ஆசையாக மாறிடுது. அவங்க அப்படி நடக்கலைன்னா நமக்கு அவங்க மேலே கோவம் வரும். இப்போ ஒய்ஃப் வந்து ஒரு விஷயம் பண்ணலைன்னா டக்குன்னு ஒய்ஃப் மேலே கோவம் வரும். ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த கோவம் வந்து துவேஷம், ராக துவேஷம், ராக துவேஷம். ஒய்ஃப் எனக்கு இந்த மாதிரி நடந்தால் தான் பிடிக்கும், நான் அவள் மேலே ஒரு எதிர்பார்ப்பு வைக்கிறேன், அவள் நடக்கலைன்னா எனக்கு கோவம் வரும். ஸோ எந்த ஒரு கர்ம கர்மத்தின் அடிப்படை ஆசையாக இருக்கிறதோ, த துவேஷமாக இருக்கிறதோ, அவித்யாவாக இருக்கிறதோ, அந்த கர்மத்தை யோகிகள் துக்கமாக பார்ப்பார்கள். அந்த கர்மம் நமக்கு சுகம் தந்தாலும் அது துக்கமாக பார்ப்பார்கள் பார்ப்பார்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறாரு வியாசர். வியாசர் என்ன சொல்கிறார் செகண்டில்? ததா ச துவேஷ்டை துவேஷம் துக்க சாதனாதி முஹ்யதி சேதி துவேஷமோகிருத்தோ அப்பியஸ்தி கர்மாசய. ஒரு விஷயம் பிடிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிடிக்காத விஷயத்தை அவாய்டு பண்ணுறதுக்கு நம்ம என்ன வேணால் பண்ணுவோம். இப்போ உதாரணத்துக்கு வெளியில் வந்து வெயில் அடிக்கிறது. இப்போ வந்து வெயில் சீசன் போயிடுச்சு, கம்மியாயிடுச்சு. பட் வெ பெங்களூர்லாம் கிளைமேட் ரொம்ப சில்லு. பட் நார்த் இந்தியாவில் இன்னும் கொஞ்சம் ஹீட் இருக்குது, மழை பெய்யுறது ஹீட்டு. ஐம்பது டிகிரி வெயில் அடிக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, நாற்பத்தஞ்சு டிகிரி. வீட்டில் வந்து தாத்தா பாட்டி இருக்காங்க, அவங்களுக்கு அர்ஜென்ட்டாக ஏதாவது தேவை, பாட்டி சொல்கிறாங்க போய் இதை வாங்கிட்டு வாப்பா, இல்லை தாத்தா சொல்கிறாரு இதை போய் வாங்கிட்டு வா, அம்மா அப்பா சொல்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு வெயில் மேலே துவேஷம், வெயில் வெளில போகிறது பிடிக்காது. ஓகே, வெளில போகிறது பிடிக்காதுங்கிறது தப்பு கிடையாது. ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட காரியம் நம்மளுடைய பெரியவங்களால் வெளில போக முடியாது, நமக்கு வேலை சொல்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், தூக்கி எறிஞ்சு பேசுவோம், நான் போக முடியாது, வெயில் அடிக்குது, நாளைக்கு போகிறேன், இல்லாட்டி இப்போ கார் இல்லை என்கிட்ட, கார் வெளில போயிருக்கு வரட்டும் போகிறேன், இல்லை நீ வேலைக்காரை அனுப்பு, வேலைக்காரனை அனுப்பு, நான்லாம் போக முடியாது அப்படின்னு தூக்கி எறிஞ்சு பேசுறது வழக்கம். இப்போ இது துவேஷம், வெயில் மேலே இருக்கிற துவேஷத்தினால ஒரு சுப கர்மத்தை வந்து நான் தட்டி போடுறேன், தட்டிடுறேன். ஸோ இப்போ இதை இதோட அடிப்படையும் நமக்கு பலன் தான். இது அசுப கர்மம், இது சுப கர்மம் இல்லை, அசுப கர்மம். ஸோ ஆசை, ஒரு ஆசையின் அடிப்படையில் ஒரு சுப கர்மம் செஞ்சாலும் சரி, வெறுப்பின் அடிப்படையில் ஒரு அசுப கர்மம் செஞ்சாலும் சரி, ஆசையின் அடிப்படையில் அசுப கர்மம் செஞ்சாலும் சரி, வெறுப்பின் அடிப்படையில் சுபகர்மம் செஞ்சாலும் சரி, எந்த காம்பினேஷனில் ஆசை வெறுப்பு இருக்கோ, அடிப்படையில் ஆசை வெறுப்பு இருக்கோ, அதன் கர்மாசய, அதன் அதற்கான வினை பலனை நம்ம அனுபவிச்சே ஆக வேண்டும். இந்த வினை பலனை அனுபவிக்கிறது தான் யோகிகளுக்கு துக்கமாக தெரியும். அவங்க தொலைநோக்கு பார்வை அவங்களுக்கு. அதனால் ஓ எந்த கர்மம் அவங்க செஞ்சாலும் அதில் அவங்களுக்கு ஆசையும் இருக்காது, வெறுப்பும் இருக்காது. ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த கான்செப்ட் பாருங்கள். இது வந்து யோகிகளுக்கு, நம்மளை மாதிரி சாமானிய மனிதர்களுக்கு இதில் யூஸ் கிடையாது. பட் இருஞ்சா இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுட்டா நம்ம அனலைஸ் பண்ணலாம் வாழ்க்கையை.
இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்லேயே நம்ம நிறையா விஷயங்கள் அனலைஸ் பண்ணலாம். நான் என் ஒய்ஃப் மேலே எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் கோவப்படுறேன், ஏன் கோவப்படுறேன், எனக்கு என்ன அவள் அவன் மேலே எதிர்பார்ப்பு. அதே மாதிரி ஹஸ் ஒய்ஃபும் அனலைஸ் பண்ணலாம் ஹஸ்பண்ட் மேலே. இப்போ நம்ம பசங்க மேலே என்னென்ன விஷயங்களுக்கு கோவம் வருது, என்னென்ன எதிர்பார்ப்பு இருக்குது, ஏன் இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு அனலைஸ் பண்ணி நம்ம ஒழுங்காக நம்மளுடைய கர்மத்தை சரி செஞ்சுக்கலாம் இந்த மாதிரி சூத்திரன் மூலமாக. அடுத்தது சொல்கிறார் பாருங்க, என்ன சொல்கிறாருன்னா ததா ச உக்தம். ஸோ என்ன சொல்கிறாருன்னா, இந்த இந்த யோகிகள் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் மூலமாக சொல்கிறேன் பாருங்கள். யோகிகளுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, இப்போ மணல், சின்ன வயசுலலாம் நம்ம மணலில் விளையா விளையாடிருப்போம். நான் நிறையா விளையாடிருக்கேன். இப்போ ஒரு ஒரு லாரி லோடு மணல் வந்து இறங்குதுன்னு வச்சுக்கோங்க, வீடு கட்டுறாங்க, அந்த இடத்துல பெருசாக மலை மாதிரி குனிஞ்சிருக்கும். அதில் நம்ம சின்ன பசங்களாம் விளையாடுறது அதுக்குள்ளே பொ புரளுவோம், நம்ம உடம்பு அழுக்கானாலும் நம்ம கவலைப்பட மாட்டோம். வீடு கட்டுவோம், அதில் தண்ணி ஊற்றி களிமண் மாதிரி பண்ணுவோம், உடம்புலாம் அழுக்காகும். இப்போ ஒருத்தர் ஒரு பெரியவர் அங்கே வராருன்னா, அவர் குளிச்சுட்டு முடிச்சு நல்லா நீட்டாக ட்ரெஸ் போட்டு வராருன்னா, அவர் அவரை சார் நீங்களும் வாங்க விளையாட்டுக்கு நம்ம கூப்பிட்டா அவர் வரமாட்டார். அவருக்கு தெரியும் அவ்வளோ ட்ரெஸ் அழுக்காயிடும், இவ்வளோ கஷ்டப்பட்டு துவைச்ச ட்ரெஸ்ஸு, நான் வெளியில் போகிறேன், அந்த வேலை நடக்கணும், அவர் வரமாட்டார். ஸோ இது ஒரு பௌத்திக எக்ஸாம்பிள். யோகிகளுக்கு தொலைநோக்கு பார்வை இருக்கிறதுனால டெம்பரரி ஆசையின் அடிப்படையில் ஏற்படும் அந்த சுக துக்கத்தை, ஆசை துவேஷங்கள், துவேஷம்னா வெறுப்பு, ஆசை வெறுப்பில் ஏற்படக்கூடிய அந்த சுக துக்கத்தை வந்து யோகிகள் ஏற்க மாட்டார். இது வந்து பரிணாம துக்கம்னு ஏன் பேர் வந்ததுங்கிறது அடுத்த பேராகிராஃபில் சொல்கிறார் வியாசர். என்ன என்ன சொல்கிறாருன்னா, யா போகேஷ்வ இந்திரியானாம் திருப்தேர் உபசாந்தீர் தத சுகம். உபசாந்திஹி ததஹ சுகம். சுகம்னா என்ன அர்த்தம்? எப்போ உன்னுடைய இந்திரியம் வந்து ஒரு போகத்தை அனுபவித்த பிறகு சாந்தி அடையிறதோ அதுவே சுகம். உதாரணத்துக்கு வந்து காம சுகம், காமத்தின் அனுபவத்திற்கு அப்புறம் வந்து இந்திரியங்கள் சாந்தமாக இருக்கும், கொஞ்ச நேரத்துக்கு திருப்தி அடைஞ்ச மாதிரி இருக்கும், சாந்தி ஆகிடும் இந்திரியங்கள் காம சுகத்திற்கு பிறகு. இல்லாட்டி ஒருத்தர் வந்து பீடா போடுறாரு, பான் பராக் போடுறாரு, சிகரெட் குடிக்கிறாருன்னா சிகரெட் அடித்து முடித்த உடனே அவருக்கு சாந்தி வந்துடும். ஒரு temporary Shanti, maybe for one hour two hours. அதே மாதிரி காம சுகத்துக்கு அப்புறம் ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு ஒரு சாந்தி இருக்கும். ஸோ சுகம்னா என்ன அர்த்தம்னா, எந்த சுச்சுவேஷனில் உன்னுடைய இந்திரியங்கள் வந்து சாந்தி ஆகிறதோ அதுவே சுகம். அதே மாதிரி வந்து யா லௌலியாத அனுபசாந்தி, எந்த சுச்சுவேஷனில் உன்னுடைய இந்திரியங்கள் வந்து அசாந்தி ஆகிறதோ அது துக்கம். உதாரணத்துக்கு வந்து சாப்பிட போகிறோம், ஒரு கல்யாண வீட்டுக்கு சாப்பிட போகிறோம், இல்லாட்டி ஒரு எங்கள் குருநாத ஆசிரமத்தில் நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் ஒரு ஐம்பது பேர் உட்காந்து சாப்பிட்றாங்க. அவங்க சாப்பாடெலாம் பரிமாறின பிறகு சில பேர் வந்து தட் இலையை மூடி எழுந்துட்டுருவாங்க. அவங்க எழுந்துக்கும் போது அங்கேருந்து எழுந்துட்டுருவாங்க, தன்னுடைய சீட்லேருந்து எழுந்துட்டாங்க. அப்போ அங்கேருந்து ஸ்வீட் எடுத்துகிட்டு வரான், இல்லை பாயசம் எடுத்துகிட்டு வரான், இல்லை வேறு ஏதோ ஐட்டம் எடுத்துகிட்டு வரான்னா அவனுக்கு மனசுக்குள்ளே ஒரு பேராசை, ஆஹா இதை சாப்பிடாம போயிட்டோமே.
ஸோ எந்த இடத்துல தன் நம்மளுடைய இந்திரியங்கள் கட்டுப்படலையோ அந்த இடத்துல துக்கம், அது பேர் தான் துக்கம். இந்திரியங்களுடைய சாந்தி சுகம், இந்திரியங்களுடைய அசாந்தி துக்கம். சரியா? பேசிக்ஸ் ஃபண்டமெண்டல்ஸ் புரிஞ்சுக்கோங்க. ஸோ என்ன சொல்கிறாருன்னா, நச்ச இந்திரியானாம் போக அபியாசேன வைத்ருஷ்ணியம் கர்த்தும் சக்கியம். போக அபியாசம், அபியாசம்னா என்ன? ப்ராக்டிஸ். போக அபியாசம்னா போகத்துடைய ப்ராக்டிஸ். வியாசர் என்ன சொல்கிறாருன்னா, போகத்துடைய ப்ராக்டிஸ் நீ பண்ணிகிட்டே இருக்க. ஒரு ஒரு குலாப் ஜாமுன் சாப்பிட்றேன் ஒரு நாள், ஃபஸ்ட் நாள். செகண்ட் நாள் திருப்பியும் குலாப் ஜாமுன் இருக்குது ஃப்ரிட்ஜில், அஞ்சு பத்து பத்து வாங்கி வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். குலாப் ஜாமுன் ரசகுல்லா வாங்கி வச்சுருக்காங்கன்னா முதல்ல ஒன்று சாப்பிட்றேன், அடுத்த நாள் திருப்பியும் அதே டைமில் சரி சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் குலாப் ஜாமுன் சாப்பிட்லாம். ஒரு நாலஞ்சு நாள் அந்த குலாப் ஜாமுன் தீர்ற வரைக்கும் சாப்பிட்ட பிறகு ஆறாவது நாள் திருப்பியும் நமக்கு மனசு கேட்கும், ஆஹா இருந்தால் நல்லா இருக்குமே, சரி வாங்கலாம்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம். இது பேர் தான் ஆசை, ராகம். ஸோ என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய இந்திரியங்கள் போக அபியாசத்தின் மூலமாக வைத்திருஷ்ணயம், திருஷ்ணா அந்த தாகம் அதற்கு அடங்காது, தாகம் அதிகரிக்கும். இந்திரியங்கள் போக அபியாசம் பண்ண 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 க கௌஷலானின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறாரு. என்னன்னா இந்திரியங்களுடைய சாமர்த்தியம் அதிகமாகிடும். சாமர்த்தியம் அதிகமாகினா முதல் நாள் வந்து இவ்வளோ சாப்பிட்டா வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் வருதுன்னா, பத்து நாள், ஒரு மாதம், பத்து மாதம், ஒரு வருஷம், பத்து வருஷம் கழிச்சு, இப்போ சாப்பிட்றதுன்னு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், சாப்பிட்றதுலையும் சரி, தண்ணி அடிக்கிறதுல, சிகரெட் குடிக்கிறதுல, வேறு எந்த விஷயம் விஷயபோகம் இருந்தாலும் காமசுகம், இவ்வளோ நேரத்தில் காமசுகம்னா அது இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இது பேர் தான் கௌ கௌஷலானி. இந்திரியங்களுக்கு ஜாஸ்தி தேவைப்படும் அதிகமாக. ஒரு ஒரு ஆள் வந்து தண்ணி அடிக்க ஆரம்பிக்கிறாரு, அவருக்கு தெரியும் தண்ணி அடிக்கிறது தப்புன்னு, பட் இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் கம்பல் பண்ணி கூப்பிட்றாங்க. முதல் நாள் சாப்பிட்றாரு, பிடிக்காது. அப்புறம் ஒரு ஒரு வாரம் கழிச்சு யோசிப்பார், சரி இன்னொரு தடவை ட்ரை பண்ணலாமே. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா, இத்தினூண்டு சாப்பிட்டா பு ஒரு பாட்டில் வேணும், ஒரு சமயம் உட்காந்தா ஒரு ரெண்டு பாட்டில் நான் சாப்பிட்டா தான் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு பத்து வருஷம் கழிச்சு அவரே நாலு பாட்டில் அடிப்பார். இது பேர் தான் இந்திரியங்களுடைய சாமர்த்தியம் அதிகமாகிடும் அந்த போகத்தை அனுபவிக்கிறதுக்கு, போக அபியாசம். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, எப்படி நெருப்பில் எரியிற நெருப்பில் நெய் ஊற்றினா அந்த நெருப்பு அணையாதோ, அந்த நெருப்பு இன்னும் ஜாஸ்தி வளருமோ, அதே மாதிரி போக அபியாசத்தின் மூலமாக உன்னுடைய தாபம், உன்னுடைய தாகம் அடங்காது. அதனால வியாசர் என்ன சொல்கிறாருன்னா, இந்திரியங்களுடைய சாந்தி தான் சுகம். நான் சொன்னேன் பாரு, அது டெம்ப்ரரி. யோகிகள் வந்து தூரத்துலேருந்து பார்ப்பாங்க, டெம்ப்ரரியாக சுகம் கிடைக்கும். ஆனால் அந்த அந்த இந்திரியங்களுடைய சாமர்த்தியம் அதிகமாகி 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 அவன் அதிலேயே மாட்டின்றுவான். அவனுக்கு அந்த இந்திரியங்கள் எப்பொழுதுமே திருப்தி அடையாது, திருப்பி திருப்பி வேணும் வேணும் ஜாஸ்தி வேணும் ஜாஸ்தி வேணும்னு கேட்டுகிட்டே இருக்கும். எதில் லைஃப்பில் எல்லா இடத்துலையும் நீங்கள் அப்ளை பண்ணலாம், எந்த மனிதராக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். சாமானிய மனிதர்கள், யோகிகள் விட்டுருங்க, தபசுகள் விட்டுருங்க, மற்ற எல்லாருமே நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கு, சில பேருக்கு வந்து மொபைல் அடிமை. இப்போ என்ன மாதிரி ஆள்னாலாம் மொபைல் நிறையா பார்ப்பேன். இது மொபைல் பார்க்குறது, ஷார்ட்ஸ் பார்க்குறது, கெட்ட பழக்கம் இல்லை, சிகரெட் பீடி அதெல்லாம் கிடையாது, பட் மொபைல் நிறையா பார்ப்பேன்.
அவன் என்ன வீடியோ போட்டான், இவன் என்ன வீடியோ போட்டான், சரி அவன் என்ன எந்தெந்த இடத்துல வேதத்துக்கு அகேன்ஸ்டாக பேசுகிறாங்க, இந்த மாதிரி நிறையா பார்ப்பேன். இப்போ ட்ரை பண்ணுறேன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. ஸோ என்ன சொல்கிறாருன்னா, நீ பார்க்க பார்க்க இன்னும் ஜாஸ்தி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவ, இன்னும் ஜாஸ்தி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவ. ஸோ உன்னுடைய இந்திரியங்கள் எவ்வளோ தான் ஸ்பெண்ட் பண்ணாலும் ஒரு சமயத்தில் என்ன ஆகும்னா உனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வராது. அப்புறம் திருப்பி திருப்பி எவ்ரிடே நீ டைம் அதில் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருப்ப. உன்னுடைய சுக அர்த்தம், உன்னோட வாழ்க்கையுடைய அர்த்தம் என்ன? சுகம் அடையணும். பட் நீ சுகம் அடையிறதுக்கு என்ன பண்ணுற? இந்திரியத்தை யூஸ் பண்ணுற. இந்திரியங்கள் எப்பொழுதுமே சாட்டிஸ்ஃபை ஆகாது. ஸோ அதனால் என்ன சொல்கிறாருன்னா, தஸ்மாத் அனுபாய சுகஸ்ய போகாபியாச இதி. போக அபியாசம்ங்கிறது சுகம் அடையறதுக்கு அன் உபாயம், உபாயம் கிடையாது, அனுபாயம் அது. ஸோ யோகிகள் இந்த விஷயத்தை தெரிஞ்சதுனால அந்த ஆசை, வெறுப்பு, சுகத்தை அடைவது அவங்களுடைய இலக்கே இல்லை. அவங்க நார்மலாக நம்ம இந்திரியங்களால் நமக்கு ஏற்படுற சுகத்தை கூட அவங்க துக்கமாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இவன் சுகத்தை அனுபவிக்கிறான், அதனால தீய காரியம் பண்ணுறான். அந்த தீய காரியத்திற்காக அவனுடைய பரிணாமம் என்ன ஆகுறதுன்னா அடுத்த ஜென்மம் எடுக்கணும், அடுத்த ஜென்மத்தில் அவன் அனுபவிப்பான், சுகமோ துக்கமோ அனுபவிப்பான். ஸோ அடுத்த ஜென்மம் எனக்கு தேவையில்லை, இந்த ஜென்மத்திலேயே நான் என்னுடைய முக்தி அடையணும். அதனால் வந்து அவங்க வந்து இந்த துக்கத்தை நல்லா அனலைஸ் பண்ணுறாங்க யோகிகள். இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாரு பாருங்க. ச கலு அயம் விருஷ்சிக விஷபீத். சரி, ஓகே, திருப்பி திருப்பி நான் ஒரு அடிக்ஷனில் இருக்கேன், நீங்கள் ஒரு அடிக்ஷனில் இருக்கீங்க. எது எந்த அடிக்ஷன் வேணால் இருக்கலாம். சில பேருக்கு சிகரெட் அடிக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரி, அதை விடணும்னு டிசைட் பண்ணிட்டாங்க. சிகரெட் அடிக்ஷன் விடுறது வந்து அவ்வளோ சாமானியம் கிடையாது. சி இப்போ அடிக்ஷன் விடணும்னு டிசைட் பண்ணிட்டாங்க. ஓகே, சரிப்பா, நாளையிலேருந்து நான் சிகரெட் தொட மாட்டேன், நாளையிலேருந்து நான் லஞ்சத்தை தொட மாட்டேன், நாளையிலேருந்து நான் சினிமா பார்க்க மாட்டேன், நாளையிலேருந்து நான் மொபைல் தொட மாட்டேன், நாளையிலேருந்து நான் டிவியில் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன், ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் நான் சுவாத்தியாயம் பண்ண போகிறேன், இனிமேலும் டிவி பார்க்க மாட்டேன்னு நான் வந்து டிசைட் பண்ண பிறகு வியாசர் என்ன சொல்கிறாருன்னா, ச கலு அயம் விருஷ்சிக விஷம். அப்போ என்ன ஆகும்னா, காலம்பரம் எழுந்த உடனே நம்ம டிவிக்கு சுவிட்சு போகும் கையே. அப்போ நமக்கு ஞாபகம் வரும், நான் தான் சங்கல்பம் எடுத்தால டிவி பார்க்க மாட்டேன்னு, சரி இன்னைக்கு நான் டிவி ஆன் பண்ண மாட்டேன், ஓகே. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, தேள் எப்படி கொட்டு, விருச்சிகம்னா தேள் கொட்டுறது. அந்த அந்த டிவி சுவிட்சிலேருந்து நீ கையை எடுத்துருவ, டிவி போட மாட்டேன், இல்லாட்டி சிகரெட்டில் சிகரெட்டில் வாய் வைக்க மாட்டேன், சிகரெட்டை கை தொட மாட்டேன், அது தேள் கொட்டுற மாதிரி உனக்கு வலிக்கும் உடம்புல. அப்படி ஒரு வலி வரும். ஏன்னா உனக்கு மனசு அந்த ராகத்தில், அந்த ஆசையில் ஊறிடுச்சு மனசு, அந்த சுகத்தில் ஊறிடுச்சு மனசு. தேள் கொட்டுற மாதிரி இருக்கும் அது அந்த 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 சுச்சுவேஷன். நீ என்ன பண்ணுவ, தேள் கொட்டுறதுக்கு பயந்து இவாஷி விஷேன தஷ்டோயக சுகார்த்தி.
தேள் கொட்டுறதுக்கு பயந்து அந்த காரியத்தை நீ செய்ய ஆரம்பிச்சிடுவ. ஆனால் அந்த காரியம் என்ன? சிகரெட் குடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, லஞ்சம் வாங்குறது, மற்ற கெட்ட பழக்கங்கள் பண்ணுறது, இல்லை நல்ல பழக்கத்திலே இந்திரியங்கள் சுகத்துக்காக பண்ணுறது, நிறையா சாப்பிட்றது, நிறையா தூங்குறது, இது எல்லாமே என்ன? பாம்பு. தேள் கொட்டுறதுக்கு பயந்து பாம்பு கடி வாங்கிட்ட. பாம்பு கடி வாங்கினா இறப்பு நிச்சயம். தேள் கொட்டினா வலி, சரி ஓகே, அது அந்த இடத்துல வீங்கிடும், ரெண்டு நாள் வலிக்கும், மூணு நாள் வலிக்கும், சரியாயிடும். பாம்பு கடிச்சா கோவிந்தா. ஸோ தேள் கொட்டுறதுக்கு பயந்து பாம்பு கடி வாங்கிடுவ. பாம்பு கடினா அந்த அந்த விஷய போகத்தை வந்து அனுபவிக்கிறது, போக அபியாசம் பண்ணுறது வந்து பாம்பு கடி. இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சதுனால யோகிகள் வந்து மெல்ல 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 அவங்க தவத்தின் மூலமாக தன்னுடைய இந்திரியங்களை பரிபூர்ணமாக கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. பரிபூர்ணமாக கண்ட்ரோல் பண்ணதுனால அவங்களுக்கு ராகத்வேஷ அவித்யா அவித்யா அவித்யாவன் அடிப்படையில் எந்த விஷயமும் செய்ய மாட்டாங்க. ஒரு யோகி வந்து இப்போ அவங்களுக்கு கசப்பு பொருளாக இருந்தாலும் சரி, இனிப்பு பொருள்லாம் அவங்க சமமாக இருப்பாங்க. ஜாஸ்தி வேணும், இது வேணும், அது வேணும் கேட்க மாட்டாங்க. ஆயிரம் பதார்த்தங்கள் செஞ்சு கொடுத்தாலும் எங்கள் குருநாதருக்கு சிஷ்யர்கள்லாம் விதவிதமாக செஞ்சு போடுவாங்க. ஒரே ஒரு ஸ்பூன் சாப்பிடுவார். சாப்பிட்டு ஓகே ஓகேப்பா நல்ல ஆசீர்வாதம் சொல்லிட்டு. இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி குருநாதர் சொல்லுவார், நான் வந்து இப்போ சித்தாசனத்தில் உட்காருக்கேன், பத் பத்மாசனத்தில் உட்காந்துருக்கேன்னா ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் உட்காருவார். இப்போ உடம்பு சரியில்லாமல் போன பிறகு இப்போ செவன்ட்டி சிக்ஸ் இயர்ஸ்க்கு அப்புறம் அவருக்கு உடம்பு சரியில்லை. இப்போ eighty five last nine ten இயர்ஸாக உடம்பு சரியில்லை. செவன்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் அவர் உட்கார்ந்தாருன்னு நவர மாட்டார், அப்படியே கண்ணை மூடி இருக்கும். ஏன்னா அபியாசம் அவருக்கு தெரியும். அவர் சொல்லுவார், நான் வந்து சின்ன வயசுலேருந்தே அபியாசத்தில் இருந்தேன், யோகா அபியாசத்தில். எனக்கு தெரியும் இந்திரிய என்னுடைய இந்திரியத்தை வந்து விஷய விஷய போகத்துக்காக நான் யூஸ் பண்ணியிருந்தேன்னா என்னால் சித்தாசனத்தில் உட்கார முடியுமானா உட்கார முடிஞ்சிருக்காது. ஸோ அதனால் வந்து யோகிகள் வந்து யோகி ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க அந்த துக்கத்தை பார்க்கறதுனால தான் அவங்க யோகி நிலைமைக்கு போகிறாங்க, வைராக்கியத்துக்கு போகிறாங்க. ஸோ அதனால் என்ன இவர் சொல்கிறாருன்னா, நீ தேள் கடிக்கு பயந்து பாம்பு கடி, தேள் கொட்டுக்கு பயந்து பாம்பு கடி வாங்கிட்ட. ஸோ நீ விஷயத்தை விடுறது வந்து அவ்வளோ சாமானியம் கிடையாது. மொபைல் ஃபோனை விடுறது, டிவி விடுறது, இந்த அடிக்ஷனை விடுறது சாமானியம் கிடையாது. ஆனால் அந்த தேள் கொட்டை நீ தாங்கிட்டேன்னா, ரெண்டு நாள் பத்து நாள் ஒரு வாரம் தேள் கொட்டை தாங்கிட்டேன்னா அதில் நீ வெளில வந்துடலாம். அதுலேருந்து வெளில வந்த பிறகு உனக்கு ஒரு சுகம் வரும், அந்த மனசாந்தி வரும், இந்திரிய சாந்தி அப்போ தான் கிடைக்கும். என் முதல் சென்டென்ஸ் சொன்னேன் பாருங்கள், எந்த இடத்துல இந்திரிய சாந்தி இருக்கோ அதுவே சுகம். அப்போ தான் உனக்கு சுகம்னா என்னன்னு தெரிய ஆரம்பிக்கும். ஏஷா பரிணாம துக்கதா நாம பிரதிகூலா சுக அவஸ்தாயாமபி யோகின் யோகினம் ஏவ கிளிஷ் கிளிஷன்னாத் கிளிஷ்நாதி. ஸோ ஏஷா பரிணாம துக்க, பரிணாமம்னா என்ன அர்த்தம்? சுகம் கிடைக்கணுங்கிறது தான் எய்மு. ஆனால் பரிணாமம் என்னாச்சு? நம்ம துக்கத்தை அனுபவிக்கிறோம்.
சுகத்தை அனுபவிக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற துக்கத்தை நம்ம பார்க்கல, அந்த யோகிகள் அதோடைய பரிணாமத்தை பார்க்குறாங்க. அதனால தான் இந்த துக்கத்திற்கு பேர் பரிணாம துக்கம். சாமான்யமாக நமக்கு என்ன சுகம் கிடைக்கிறதோ அதை யோகிகள் துக்கமாக பார்ப்பார்கள். ஒரே ஒரு துக்கத்துக்கே இது இதுக்குள்ளேயும் இன்னொரு ஒரு இன்னும் ஜாஸ்தி விஷயங்கள் இருக்குது இதுக்குள்ளே. நான் வந்து என்ன படித்தேனோ அதை உங்களுக்கு சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணேன். ஒரு எக்ஸாம்பிள் வந்து இப்போ இந்த இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு பாருங்களேன், அந்த போக அபியாசம். போக அபியாசம் போது ஒரு ரிஷி ஒரு சொல்கிறாரு, பரத்ரியரி மகரிஷி சொல்கிறாரு, திருஷ்ணான ஜீரணம் வயமேவ சீரணம். அதாவது யார் பிச்சைக்காரன்? யார்கிட்ட பணம் இருக்கோ அவனும் பிச்சைக்காரன் தான். ஏன்னா நூறுரூவா இருக்கிறவனுக்கு ஆயிரம் ரூபா வேணும், கோடி ரூபா இருக்கிறவனுக்கு பத் நூறு கோடி ரூபா வேணும். யாருக்கு அதிகமான இந்திரிய சுகம் இருக்கோ, இந்திரிய போக ஆசை இருக்கோ அவனே பிச்சைக்கார, பரம பிச்சைக்காரன் அவன். நீ வந்து நூறுரூவாலையும் சாட்டிஸ்ஃபை ஆகிட்டேன்னு வச்சுக்கோயேன், நீ பரம பணக்காரன். நூறுரூவாவில் நம்மளால் சாட்டிஸ்ஃபை ஆக முடியாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், எவ்வளவு வருதோ அதை வச்சு உன்னால் குடும்பம் நடத்த முடியுமா, விரலுக்கேற்ற வீக்கமாக உன்னால் இருக்க முடியும்னா நீ உலகத்திலேயே பணக்காரன். ஆனால் எவ்வளோ வந்தாலும் போராது போராது போராது, இன்னும் ஜாஸ்தி ஜாஸ்தி ஜாஸ்தின்னு நீ எதிர்பார்க்குறனா நீ எலான் மஸ்காக இருந்தாலும் பில்கேட்ஸாக இருந்தாலும் நீ பரம ஏழை, பரம பிச்சைக்காரன். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோ. இதுதான் போக அபியாசம், இதில் மாட்டிக்காத. இந்த ரிஷி சொன்ன வார்த்தை ரொம்ப நறுக்குன்னு அடித்த மாதிரி இருந்தது. கரெக்டான விஷயம். யார் உண்மையிலேயே பிச்சைக்காரன்? இவ்வளோ பெரிய வீடு இருக்குது, இது இருக்குது, அப்படி இருந்தாலும் இன்னும் ஜாஸ்தி வேணும், இன்னும் ஜாஸ்தி வேணும், இன்னும் ஜாஸ்தி வேணும். எதற்காக வேணும்? ஏன் உன்னுடைய இருக்கிறதுல வச்சு நீ சந்தோஷமாக இருக்க முடியாது, இருக்கிறதுல வச்சு நீ சாட்டிஸ்ஃபையாக இருக்க முடியாது? ஏன்னா நம்ம மற்றவனை பார்க்குறோம், ஓ அவன் இன்னும் ஜாஸ்தி சம்பாதிக்கிறான், அவன் அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறான், அவன் அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கான், இல்லாட்டி அவன் அந்த பிஸ்னஸ் பண்ணுறான், ஷேர் மார்க்கெட்டில் பிஸ்னஸ் பண்ணால் இப்போ பாரு, லாஸ்ட் இயர் இது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பேச்சு அடிக்கடி நடக்கும். லாஸ்ட் இயர் அவன் வந்து ஜஸ்ட் டென் லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணான், இப்போ இந்த வருஷம் அவன்கிட்ட வந்து ஒன் பாயிண்ட் டூ க்ரோர்ஸ் இருக்குது. ஸோ அப்போ நமக்கு நம்ம கையில் இருக்கிற டென் லேக்ஸ் வந்து நமக்கு அவசியம், நமக்கு தெரியும் நம்மளால் டென் லேக்ஸ் ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னு. சரின்னு சொல்லிட்டு சில பேர் அதில் ஃபைவ் லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுவானுங்க, பணம் போயிடும். இருக்கிறத வச்சு நீ கண்ட்ரோல் ஆயிரு, எதற்காக ஜாஸ்தி ஆசைப்படுற? நீ பிச்சைக்காரனா, இப் உங்கையில் பத்து லட்சம் இருந்தாலும் நீ பிச்சைக்காரன், ஒரு கோடி இருந்தாலும் பிச்சைக்காரன். ஏன்னா ஒரு கோடி இருக்கிறவன் அதை நூறு ஐம்பது கோடியை எப்படி பண்ணுறதுன்னு யோசிக்கிறான், பத்து லட்சம் இருக்கிறவன் ஒரு கோடி எப்படி பண்ணுறதுன்னு யோசிக்கிறான். இந்திரியத்தின் சுகத்திற்காக தன்னுடைய இச்சா துவேஷம் விருப்பு வெறுப்பு அவித்யாவின் அடிப்படையில் இந்த மாதிரி விஷயம் செய்யறதுனால அவன் பிச்சைக்காரனாக இருக்கான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சின்ன ஒரு ஒரு எட்டு எட்டு லைனில் வந்து ரிஷி வந்து மொத்த விஷயத்தையும் அப்படியே உள்ளே பூத்துருக்காரு. இன்னொரு விஷயம் சொல்கிற பாருங்க, சங்கிய சூத்திரத்தில் இருக்கிற திரிவிதி துக்கம் இது கிடையாது. இந்த இதில் இருக்கிற துக்கம் பரிணாம தாப சன்ஸ்கார துக்கம் வந்து வேற. சங்கிய தர்சனத்தில் இருக்கிற மூணு துக்கம் வந்து அகில உலகத்தில் இருக்கிற எல்லா துக்கத்தையும் அந்த மூணு துக்கத்தில் சொல்லிடலாம். அந்த மூணு துக்கத்தில் ஒரே ஒரு துக்கம் இருக்கு பாருங்க, அத்தியாத்மிக துக்கம். அதுக்குள்ள இது இதெல்லாம் பிரிவுகள், பரிணாம துக்கம், தாப துக்கம், சன்ஸ்கார துக்கம், குணவிருத்தி விரோத, இது எல்லா துக்கமும் அதுக்குள்ளே இருக்கிற பிரிவுகள். நான் ஒரே ஒரு பரிணாம துக்கம் மட்டுமே ரொம்ப காம்ப்ளிகேட்டட், ரொம்ப இம்பார்ட்டன்ட் லைஃபுக்கு. ஸோ நம்ம லைஃப்பில் என்ன பண்ணோன்னா, நம்ம ஒரு விஷயத்தை சுகம் அடையிறோம்னா, சாப் நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, ஒரு விஷயத்தினால உங்களுக்கு சுகம் வருதுன்னா அதற்கு பின்னாடி அவித்யா ஒளிஞ்சிருக்கான்னு யோசிச்சு பாருங்கள். அதற்கு பின்னாடி ராகத்வேஷம் ஒளிஞ்சிருக்கான்னு யோசிச்சு பாருங்கள். யோசிச்சு பார்த்து ராகத்வேஷம் ஒளிஞ்சிருந்தா அதுலேருந்து எப்படி எஸ்கேப் ஆகலான்னு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த கர்மத்தை செஞ்சீங்கன்னா அந்த கர்மத்திற்கான பலன் இறைவன் கொடுக்க மாட்டார். பலன் கொடுக்கவில்லை என்றால் மனித பிறவி தேவையில்லை, எந்த பிரிவும் தேவையில்லை, மோட்சம் அடைந்து விடுவோம். இதுதான் ரகசியம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.